திண்டிவனத்தில் நடைபெற்ற தேமுதிக ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் கலந்து கொண்டார். திண்டிவனத்தில் தேமுதிக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தேமுதிக மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஆகிய எல் வெங்கடேசன் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளிடையே சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் கழக தலைவர் கேப்டனின் முதலாவது நினைவு நாளன்று சென்னையில் நடைபெறும் மௌன ஊர்வலத்தில் திரளாக கலந்து கொள்வது, கட்சியினுடைய எதிர்கால பணிகள், பூத் கமிட்டி அமைப்பது, ஒன்றிய பேரூராட்சிகளில் அணி பொறுப்பாளர்களை நியமனம் செய்வது உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை கட்சி நிர்வாகிகளிடையே பேசினார். அப்போது மாவட்ட செயலாளர் வெங்கடேசனுக்கு நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். இதில் மாவட்ட பொருளாளர் தயாநிதி, மாவட்ட துணை செயலாளர் பி வெங்கடேசன், நகர செயலாளர் காதர் பாட்ஷா, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஷியாமலா மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் மதியழகன், கனகராஜ், வீரராஜா, பாண்டியன், தணிகைவேல், பெருமாள், செல்வம், பிரபு, அருண்முருகன் உள்ளிட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.